பூதப்பாண்டி அருகே குளிக்க சென்ற போது குளத்தில் மூழ்கிய வாலிபர் பிணமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் சேவியர் காலனியைச் சேர்ந்தவர் சுமேஷ், வயது 30. வெளிநாட்டில் வேலை செய்து வந்தார். இவருக்கு மனைவியும் குழந்தைகளும் உள்ளனர். சுமேஷ் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்திருந்தார். இந்த நிலையில் அவர் நேற்று மதியம் தனது நண்பர்களுடன் பூதப்பாண்டி அருகே உள்ள எரச்சிகுளம் விஷ்ணுபுரம் குளத்தில் குளிக்க சென்றார். அவர்கள் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென சுமேஷ் தண்ணீரில் மூழ்கினார். இதை பார்த்த நண்பர்கள் அவரை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் முடியவில்லை. இதுகுறித்து பூதப்பாண்டி போலீசாருக்கும் நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்துக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு வந்து குளத்தில் இறங்கி சுமேஷை தேடினர். ஆனால் நீண்ட நேரம் தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. தொடர்ந்து இரவானதால் தேடும் பணி நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை குளத்தின் கரையோரம் சுமேஷின் உடல் மிதந்துள்ளது. இதை பார்த்த பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து தீயணைப்பு படை வீரர்களின் உதவியுடன் சுமேஷின் உடல் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து பூதப்பாண்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.